மக்களே வணக்கம். நான் உங்கள் மரியம் நேச்சர் பேசுகிறேன். மக்களே, நேற்று ஒரு எஸ்டேட் பார்க்குறதுக்காக போயிருந்தேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்கிறதுக்கே வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பிளேஸாக இருந்துச்சு அந்த இடம். உங்களுக்கு நான் நேச்சர் பிளேஸ் நான் அடிக்கடி நான் எங்கெல்லாம் போகிறேனோ அந்த இடம்லாம் உங்களுக்கு நான் போட்டு விட்டுட்ருக்கேன். அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த பார்த்தோன்னே எனக்கு ஒரு கவிதை தானாக நினப்புக்கு வந்துச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு கவிதை எழுதி நான் அதை படிச்சிருக்கேன். படித்து ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். எனக்கு நினப்பு இருக்குது. வானுயர்ந்த சோலைகளும் தானுயர்ந்த மலைகளும் நீந்தி செல்லும் ஆறுகளும் கூனி குறுகி செல்லும் நெடுஞ்சாலைகளும். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து அந்த கவிதை நினப்புக்கு வந்துருச்சு. சரிங்களா? உண்மையிலே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் மிளகு மிளகு மிளகு. அந்த மரங்கள் வந்து அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்குலாம் போகும்போது பார்த்திங்கன்னா ஏலக்காய். இப்போ வந்து ஆரஞ்சு வந்து இந்த ஏரியா ரொம்ப குறைஞ்சிருச்சான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்து போயிட்டுருக்க ஏரியா என்னன்னு கேட்டிங்கன்னா, தாண்டிக்குடி, பண்ணைக்காடு, கேசிப்பட்டி, ஆடலூர், புல்லாவெளி, மங்களங்கொம்பு, காணக்காடு, தடியன் குடிசை, இந்த பக்கம். எப்படின்னா ஒரு ஸ்டார் சேஃப் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு முக்கோணம் போயிட்டு வந்தோம்னா, ஒரு முக்கோணம் போனோம்னா அந்த மூலையில் ஒரு ஊர், அடுத்து வந்தோம்னா அடுத்து ஒரு ஊர். இந்த ஸ்டார் என்ன சேஃப் இருக்கோ அதே மாதிரி தான் அந்த ஊர்கள். ஆனால் எந்த ஊர்லேயுமே ஃப்ரெண்ட்ஸ் எதையுமே, அதாவது மக்கள் வந்து தான் இன்னுமே வந்து அந்த ஒரு சில இடங்களில் வந்து ரொம்ப ஏன்னா காட்டில் வேலை செய்கிறவங்க வந்து அதே மாதிரி இருக்காங்க. ஆனால் அந்த மக்கள் இல்லாமல் இந்த விவசாய நிலம்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ பசுமையாக இருக்கிறதுக்கெலாம் சான்சஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு அழகுன்றீங்க, ரசிச்சுக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. இடம் பார்க்க போயிருக்கோம், பிஸ்னஸ்க்கு போயிருக்கோன்றதை விடவும் இங்கே பாருங்கள் மிளகை பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மரத்துலேயுமே மிளகு தான். கீழே காப்பி மிளகு. எங்களுக்கு பின்னாலே ரெண்டு வண்டி வந்துக்கிட்டு இருந்துச்சு, எங்கள் பையரோட வண்டி. அதனால் வந்து ஏன்னா நின்னெல்லாம் அவ்வளோக்கா எடுக்க முடியல, ஒரு சில இடத்துல தான் நின்று எடுத்திருப்போம். ரோடு வந்து ரெண்டாவது கூனி குறுகி செல்லும் நெடுஞ்சாலைகளும் அப்படின்ற மாதிரி அங்கங்கே வந்து சாலைகள் வந்து கொஞ்சம் இதாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ரொம்ப பெரிய ரோடெல்லாம் இருக்காது. எங்கேயாவது ஒரு வண்டி சைடு கொடுக்கலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரெண்டு பக்கமுமே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்களேன், அதை பார்க்கவே எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனைக்கும் வண்டிக்குள்ளே வெளியே வச்சு தான் எடுக்க முடியல, உள்ளே இருந்தே தான் எடுத்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு லைவ் வீடியோ போட்டேன். அது வந்து இந்த வண்டி வந்து ரோடு சரியில்லாதனால ஆடி ஆடி போகும்போது அது ஒரு மாதிரி ஸ்டக் ஆகிக்கிச்சு. அதனால் அதை டெலீட் பண்ணி விட்டேன்.
அதுக்கப்புறம் தான் நான் வந்து வண்டிக்குள்ளேயே உட்காந்து கையில் வச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா செல்லை கீழே வச்சு எடுத்தோம்னா அது ஒலண்டு அந்த வியூஸ் வே வேறு மாதிரி போயிடுது. லைவ் அதனால் போடலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு அருமை எங்கிட்டு பார்த்தாலும். அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இரநூறு வருஷத்துக்கு முன்னால் உள்ள அந்த என்னது பஞ்சு மரம், உழவ மரம், அந்த மாதிரி ரொம்ப ஒரு நாலு பேர் சேர்ந்து கட்டி குடிக்கலாம் அந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்குது இந்த ரோட்டில். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் ஃபுல்லாகவே ஆதிவாசிகள் தான் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரம், சரிங்களா? ஆதிவாசிகள்கிட்ட தான் இந்த இடமெல்லாம் வெள்ளைக்காரவங்க காலத்தில் கொடுத்த மாதிரி ஒரு, அதாவது உண்மை கதை தான் அது. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க என்ன பண்ணிடுவாங்களாம், ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு வரி கட்ட முடியல, ஏதாவது ஒன்று கட்ட முடியல, கிஸ்தி கட்ட முடியல, அப்போ கிஸ்தி தானே சொல்லுவாங்க, அந்த கிஸ்தி கட்ட முடியல, வரி கட்ட முடியல அப்படின்னா யாருக்கிட்டையாவது ஒரு ஐம்பது ரூபா, அப்போ ஐம்பது ரூபானா இப்போ எவ்வளோ ஆச்சு, பத்து ரூபா வாங்கிட்டு கூட ஃப்ரெண்ட்ஸ் பத்து ஏக்கர் எழுதி கொடுத்துருவாங்களாம். அந்த மாதிரி காலமெல்லாம் இருந்திருக்கு. இது மொத மொதல் நாங்கள் போய் பார்த்த லேண்டு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த இடம். இந்த இந்த இடத்துல வந்து பராமரிப்பு கொஞ்சம் கம்மி. ஏன்னா இவங்க கொடுக்கணும்னு வச்சுருக்கனால பராமரிப்பு கம்மி. மிளகு, பலா, காப்பி எல்லாமே இருக்குது. உள்ளே ஒரு அருமையான செம்ம ஃபால்ஸ் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபால்ஸ்ட்டை தான் நின்று ஃபோட்டோ எடுத்திருப்பேன் பாருங்கள். அந்த ஃபோட்டோ தான் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு போட்டிருப்பேன். அருமையான ஒரு பெரிய ஆறு ஓடுது. ஃபால்ஸ் வந்து ஆறாக ஓடுது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப இதாக இருக்கும். அப்புறம் வந்து அதில் அந்த ஓனரோட வீடு, லேபர்ஸ் குவார்ட்டர்ஸ் எப்படின்லாம் கேட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி ஹைட்டு போகணும். அதுக்கு வந்து ஃபோர் வீல் ஜீப்பு தான் போகும். அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், மிளகு மிளகு அங்கே வேலை செய்கிறவர் மிளகு பறித்து எங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருந்தார். இங்கே பாருங்கள், இந்த மிளகு வந்து அடர்த்தியாக இருக்குமா. இது வந்து ஒன்று ரெண்டாக இருக்குது. அதுக்கு இந்த மிளகுக்கு ஏதோ ஒரு பேர் சொன்னார். அந்த பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அது பார்த்து முடித்தோம். அது பார்த்து முடிச்சுட்டு அடுத்து அடுத்த எஸ்டேட் பார்க்குறதுக்காக போனோம். இப்போ நாங்கள் மொதல் பார்த்த எஸ்டேட்டில் கூட அவ்வளோக்கா ஒன்றும், அதாவது கொடுக்குறது அது வந்து அவ்வளோ ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்காங்க. கொஞ்சம் பராமரிப்பு கம்மி. அடுத்து ஒரு எஸ்டேட் போனோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டில் இருந்தே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க இடம் ரோட்டில் இருந்தே இருக்குது.
ஆ கேளுங்க. ம்.
அவ்வளோ அழகான ஒரு பராமரிப்பு. கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. ஆனால் அதாவது ஒரு ஒரு சின்ன புல் கூட அந்த தோட்டத்துக்குள்ளே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நீட்டாக அந்த விவசாய செடினா ஏலக்காய் செடினா ஏலக்காய் செடி, ஏலக்காய் செடியை சுற்றி ஒரு சின்ன ஒரு புல் கல் கூட இருக்காது. அந்த அளவுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரோட்டில் வந்து இந்த மாதிரி வந்து வேலியெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
அது கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு நாலு கொண்டை ஊசி வளைவு சுற்றி சுற்றி வரணும் அந்த இடம். நாலு கொண்டை ஊசி வளைவு சுற்றி சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த ஸ்ட்ரெயிட்டாக இறங்கிரும். திரும்பவும் நாங்கள் கீழே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் திரும்ப அந்த ஏரியாவுக்குள்ளேயே போக முடியும், அந்த எஸ்டேட்டுக்குள்ளேயே. ஆனால் இதெல்லாமே அவங்க எஸ்டேட்டு, சரிங்களா? அந்த ரோட்டில் தெரிகிறது எல்லாமே அவங்க எஸ்டேட்டு. இந்த ரோட்டில் வந்து ஒரு நாலு அஞ்சு பெண்டு வந்து இந்த எஸ்டேட்டு ரோட்டில் வருது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டேட்டு ரோட்டில் வராது. ஆனால் நாங்கள் திரும்ப ரெண்டு கிலோமீட்டர் கீழே இறங்கி தான் அந்த எஸ்டேட்டுக்குள்ளே போகணும். அதாவது ஒரு பக்கமாக இறங்குது அந்த எஸ்டேட்டு. அதனால் வந்து அது வந்து அந்த மாதிரி போட்டிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறதுனே தெரில ஃப்ரெண்ட்ஸ். எஸ்டேட்டுகள்லாம் பார்த்தோன்னே பசி இல்லை. அதாவது பிஸ்கெட்டு, தண்ணி, வடை எல்லாமே வாங்கிட்டு போயிருந்தோம். எனக்கு தெரியும், ஏன்னா அடிக்கடி நம்ம அப்படி இடம் பார்க்க போகும்போது அங்கே கடைகள்லாம் வந்து எங்கனையாவது ஒரு கடைகள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நம்ம சாப்பிடுவோமா இல்லையான்னு தெரியாது. அதனால் நமக்கு அது பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு தெரியாது. ஏன்னா வர பையர்கள் எப்படி சாப்பிடுவாங்கன்னு தெரியாது. இங்கே பாருங்கள் ஏலக்காய் செடி, இது ஃபுல்லாக ஏலக்காய் செடி. இப்போ சமீபமாக ஃப்ரெண்ட்ஸ் இங்கே என்னென்னா ஆரஞ்சு குறைஞ்சிருச்சு. ஆரஞ்சு வந்து ரொம்ப விளைய மாட்டேங்குது. அப்படி விளைஞ்சாலும் முதையெல்லாம் ஒரு ஆரஞ்சு பறிக்கும் போது ஒரு கை நிறையா இருக்குமா ஒத்த ஆரஞ்சு, சரிங்களா? இப்போ வந்து அந் பத்து ஆரஞ்சு கிட்ட கையில் பறிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த மாதிரி வந்து மாறி போச்சு. அதனால் ஆரஞ்சியோட ஆரஞ்சு ரொம்ப வீழ்ச்சி ஆயிடுச்சு. அதனால் இப்போ வந்து மிளகு, ஏலக்காய், ஏலக்காய் தான் வந்து அதாவது ஒரு ராணி ஏலக்காய் வந்து வாசனை பொருள்களுக்கெல்லாம் ஒரு தலைவின்னு சொன்ன மாதிரி ஏலக்காய் தான் இப்போ அதிகமாக போட்டிருக்காங்க. பாருங்கள், பார்க்கவே ரெண்டு பக்கமும் எஸ்டேட் ஃப்ரெண்ட்ஸ். லெஃப்ட்லேயும் எஸ்டேட்டு, ரைட்லேயும் எஸ்டேட்டு. லெஃப்டில் ஒருத்தர், ரைட்டில் ஒருத்தர், இல்லையா ரெண்டு பக்கமும் ஒருத்தர் தான் இருக்கும். அந்த மாதிரி பார்க்க போனோம். பார்க்கவே வந்து ஒரு ரசனையான இடமா இருந்துச்சு. எங்களுக்கு பசியே எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு ஏழே காலுக்கு தான் வீட்டுக்கே வந்தோம். ஏன்னா எங்களுக்கு வந்து அவ்வளோ டைம் இதாயிருச்சு. ரெண்டாவது அதை விட்டு வர மனசு இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டாவது உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி நான் ரியல் எஸ்டேட்டு பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, எஸ்டேட் அந்த மாதிரி வேணும்னா சொல்லுங்கள். அதாவது நல்ல ஃபீல்டு ஈல்டு இருக்கிறது வந்து ரேட் கூட வரும், கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது ரேட் வந்து கம்மியாக இருக்கும், சரிங்களா? இங்கே பாருங்கள் அந்த வழிகள் எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல தான் ஒரு வீடு ரெண்டு வீடு இருக்கும். ஆனால் பயமே இல்லை, நல்லா தைரியமாக இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே ரொம்ப அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ அழகாக. இங்கே பாருங்கள், மேலே வந்து நாற்று நட்டு அந்த நாற்றை சுற்றிலும் அது புது துணிகை தான் வாங்கி அதை சுற்றி கட்டி வச்சுருக்காங்க பாதுகாப்பாக.
இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் தானே ஃப்ரெண்ட்ஸ் எஸ்டேட் வந்து நல்லாயிருக்கும். சும்மா வாங்கினோம் விட்டோம் போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த மொதல் ஃபஸ்ட்டு காட்டினானே அந்த கொஞ்சம் எஸ்டேட் மாதிரி தான் இருக்கும். இது வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா பக்கமும் ஏலக்காய், மிளகு, காப்பி, வாழை, ஆரஞ்சு இந்த மாதிரியே தான் இருந்துச்சு. அங்கங்கே செட் டேம் கட்டி வச்சுருக்காங்க. தண்ணி வந்து சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆறுகள் உள்ளே ஓடுது. இந்த இதை தாண்டி புல்லாவெளி போனப்போ ஃபா ஃபால்ஸ், புல்லாவெளி ஃபால்ஸுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்ததில்ல. அந்த பஸ்ஸில் போகும்போது அப்படிலாம் அந்த இதாக நமக்கு நினப்பா அப்போ வந்ததில்லை. ஆனால் அந்த புல்லாவெளி ஃபால்ஸில் அவ்வளோ தண்ணி போகுது. நேற்று கொடைக்கானலில் மழை கிடையாது, ஆனால் எங்கேயோ மழை பெஞ்சு அவ்வளோ தண்ணி வந்து அங்கே நிற்கிது. அந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் வந்து ரொம்ப அருமையான ஃபால்ஸு. நம்ம சில்வர் ஃபால்ஸை விட புல்லாவெளி ஃபால்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல பெரிய ஃபால்ஸு, அகலமாக வேறு இருக்குது. அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பலாமரம், ஒரு பலாமரத்துலலாம் நிறைய காயாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ இதாக இருக்குது. இப்போ பலாமரம் சீசன் இன்னும் ஒரு மாதம் போனால் தான் காய் சாப்பிட முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது ஒரு சின்ன ஃபால்ஸு. பாருங்கள், மிளகு மிளகு ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஏலக்காய் எவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இயற்கை வந்து நமக்கு வந்து ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே இயற்கை வந்து நமக்கு ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கும். இந்த மாதிரி இடத்துல போகும்போது நமக்கு பசியே எடுக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பசி எடுக்கலான்னா என்ன அர்த்தம்? அந்த இயற்கை வந்து நமக்கு வந்து ஊட்டத்தை கொடுத்த மாதிரி ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கு. என்னை பார்த்துக்கிட்டே வா, என்னை ரசிச்சுக்கிட்டே வா அப்படின்னு அதுக்கு ஒரு தற்பெருமை மாதிரி அது வந்து காட்டிக்கிட்டே போகுது. செல்லை மூடி வைக்கலாம் அப்படின்னா மூடி வைக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மரத்துக்கு இன்னொரு மரம், மிளகு மரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு காய் கழிச்சு மதா மதாளிச்சு போய் பயங்கரமாக இருக்குது. உண்மையிலேயே வந்து பணம் உள்ள ஏரியா அப்படின்னு சொல்கிறத விடவும் அவங்க எந்த அளவுக்கு உழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அங்கே வருமானத்தை எடுக்கலாம் அப்படின்றது அந்த விவசாய மக்களுக்கு மட்டும்தான் புரியும். சில ஓனருங்க இடத்த வாங்கி போட்டு போயிடுறாங்க, சும்மா ஒரு பேருக்கு இடத்த வாங்கி போட்டு போயிடுறாங்க. ஆனால் உழைக்கிறது வந்து அந்த விவசாய மக்கள் தான். அவங்க இல்லாட்டி இந்த ஏரியா வந்து இந்த மாதிரி இருக்க சான்சஸே கிடையாது. உழைப்பு ஒன்று தான் ஊக்கத்தை கொடுக்கும்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு எஸ்டேட்லேயும் சரி, ஒரு பெரிய பெரிய எஸ்டேட்லாம் நூறு பேர் இரநூறு பேர் வேலை பார்க்குறாங்க. அருமையாக இருக்குது, பார்க்குறதுக்கே பசி தீரும். பண்ணைக்காடு, மங்களங்கொம்பு, கானல்காடு, தடியன் குடிசை, கேசிப்பட்டி, ஆடலூர், புல்லாவெளி, இப்படி அருமை ஃப்ரெண்ட்ஸ். மனசில் இருக்க எல்லா டென்ஷனும் இந்த மாதிரி நேச்சர்ஸை பார்த்தா குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.